නමෝ තස්ස භගවතෝ අරහතෝ සම්මා සම්බුද්ධස්ස. அன்பான மக்களே, இல்லற வாழ்க்கை என்றால் என்ன, துறவற வாழ்க்கை என்றால் என்ன என்பதை பற்றி அறிந்து கொள்வோம். இந்திய பண்பாட்டிலும் சரி, தமிழர்களுடைய பண்பாட்டிலும் சரி, இல்லறம் துறவறம் என்பது மிக முக்கியமான வாழ்க்கை முறைகளாகும். தமிழ் இலக்கியங்களில் இல்லறம் துறவறம் இரண்டையுமே போற்றக்கூடிய நூல்களை நாம் அறிய முடியும். அதே போல இந்தியாவில் தோன்றிய நம் பௌத்தத்திலும் இல்லற வாழ்க்கையும் துறவற வாழ்க்கையும் மிகவும் முக்கியமான ஒன்றாகும். இந்த இரண்டு விதமான வாழ்க்கை முறை மட்டுமே இருக்கிறது. ஆக இல்லற வாழ்க்கை என்றால் என்ன? அன்பான மக்களே, வெறும் திருமணம் செய்து கொண்டு துணையரோடு குழந்தை குட்டிகளோடு வாழ்வதுவோ அல்லது வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்று இருப்பதுவோ, எதை செய்தேனும் எப்படி வேண்டாலும் வாழலாம் என்று இருப்பதுவோ இல்லற வாழ்க்கை ஆகாது. அது வெறும் இல்வாழ்க்கை தான். அதே போல அன்பான மக்களை, துறவற வாழ்க்கை என்றால் வெறும் காவி உடை உடுத்திக் கொள்வதாலோ அல்லது அழுக்கு படிந்த நீண்ட ஜடை முடிகளை வளர்த்து கொள்வதாலோ அல்லது முடிகளை முற்றிலுமாக மழித்து கொள்வதாலோ ஒருவர் துறவியாக முடியாது, துறவற வாழ்க்கையாக இருக்க முடியாது. ஆக அன்பான மக்களை, இல் வாழ்க்கை என்பது வேறு, இல்ல அற வாழ்க்கை என்பது வேறு. துறவு வாழ்க்கை என்பது வேறு, துறவு அற வாழ்க்கை என்பது வேறு. ஆக அன்பான மக்களே, இல்லற வாழ்க்கை துறவற வாழ்க்கை இவை இரண்டிற்கும் அறம் என்பது மிக முக்கியமாகும். இந்த அறம் என்பது இல்லாவிட்டால் இல்லறம் துறவறம் என்பது முழுமை பெறாது. ஆக அன்பான மக்களே, அறம் என்றால் என்ன? அறம் என்றால் முக்கியமாக மூன்று நெறிகளை, மூன்று விஷயங்களை உள்ளடக்கியதாகும். சீல, பாவனா மற்றும் பஞ்ஞா என்ற இந்த மூன்று விஷயங்களை உள்ளடக்கியதே அறம் ஆகும். சீலம் என்றால் ஒழுக்கம், பாவனா என்றால் தியானம், பஞ்ஞா என்றால் அறிவு. எனவே அன்பான மக்களே, இந்த ஒழுக்கம், தியானம் மற்றும் அறிவு இந்த மூன்றையும் உள்ளடக்கியதுவே அறம் ஆகும். இந்த அறம் இல்லாவிட்டால் துறவு வாழ்க்கையும் இல்லற வாழ்க்கையும் முழுமை பெறாது. தியான மேம்பாட்டிற்கும் அறிவு மேம்பாட்டிற்கும் ஒழுக்கமே அடிப்படையான ஒன்று, முதன்மையான ஒன்று. ஒருவர் தியானத்தில் வெற்றி பெற வேண்டும், மேம்பாடு அடைய வேண்டும், முன்னேற வேண்டும் என்றாலும், அறிவில் மேம்பட வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும் என்றாலும் ஒழுக்கம் என்பது அடிப்படையான தேவையாகும், முதன்மையான ஒன்றாகும். ஒழுக்கமின்றி தியானத்தில் மேம்படவோ அறிவில் மேம்படவோ முடியாது. எனவே ஒழுக்கமே இல்லற வாழ்க்கைக்கும் துறவற வாழ்க்கைக்கும் முதன்மையான விஷயங்களாகும். ஆக ஒழுக்கமின்றி துறவு வாழ்க்கை இல்லை, துறவற வாழ்க்கை இல்லை. ஒழுக்கமின்றி இல்லற வாழ்க்கை இல்லை. அன்பான மக்களே, பௌத்தத்தில் இல்லற வாழ்க்கை வாழ்பவர்களுக்காக பொதுவாக எல்லா மனிதர்களும், இல்லற வாழ்க்கையில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் குறைந்தபட்ச ஒழுக்க நெறியாக பஞ்சசீலங்கள் பின்பற்றப்படுகிறது. பஞ்சசீலம் என்றால் 5 ஒழுக்க நெறிகள். 5 ஒழுக்க நெறிகள் குறைந்தபட்ச ஒழுக்க நெறிகளாக இல்வாழ்க்கை வாழ்பவர்கள் பின்பற்றப்பட வேண்டியது. அதாவது பிற உயிர்களை கொலை செய்வதிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது, பிறருக்கு சொந்தமான பொருட்களை திருடுவதிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது, தவறான காமச் செயல்களிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது, பொய் பேசுவதிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது, போதைப் பொருட்களை உட்கொள்வதிலிருந்து விலகியிருக்க வேண்டும் என்ற அந்த ஒழுக்க நெறியை கடைபிடிப்பது. இந்த 5 ஒழுக்க நெறி என்பது இல்லற வாழ்க்கை வாழக்கூடியவர்களுக்கு பொதுவாக இருக்கிற குறைந்தபட்ச ஒழுக்க நெறியாகும். மேலும் இல்லற வாழ்க்கை வாழ விரும்புகிறவர்கள் அட்டசீலம் என்று சொல்லக்கூடிய 8 ஒழுக்க நெறிகளையும் ஏற்று வாழ முடியும். 5 சீலங்களோடு, மேற்கூறிய அந்த 5 சீலங்களோடு ஆறாவதாக மதிய உணவிற்கு மேல் மேற்கொண்டு உணவு உட்கொள்ளாமல் இருப்பது. நடனம், இசை, சங்கீதம் போன்ற பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை கண்டுகளிக்காமல் இருப்பது, அவற்றில் பங்கேற்காமல் இருப்பது, மேலும் வாசனை திரவியங்கள், நறுமணப் பொருட்கள், அலங்கரிக்கக்கூடிய அந்த விஷயங்களை, உடலை அலங்கரிக்கக்கூடிய அந்த விஷயங்களை பயன்படுத்தாமல் இருப்பது, மேலும் உயர்ந்த படுக்கைகளோ அல்லது உயர்ந்த இருக்கைகளையோ பயன்படுத்தாமல் இருப்பது உட்பட அந்த 8 ஒழுக்க நெறிகளையும் இல்வாழ்க்கையை வாழ விரும்புகிறவர்கள் பின்பற்றி வாழ முடியும். அன்பான மக்களே, ஒருவரை பஞ்சசீலம் ஏற்று வாழ வேண்டுமென்றோ அல்லது அட்டசீலம் ஏற்று வாழ வேண்டும் என்பதோ யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஒருவர் 5 ஒழுக்க நெறிகளை ஏற்று வாழ வேண்டும் என்று விரும்பினால் அது அவருடைய சொந்த விருப்பத்திற்கு உட்பட்டது. 8 ஒழுக்க நெறிகளை ஏற்று வாழ வேண்டும் என்று விரும்பினால் அதுவும் அவர்களுடைய சொந்த விருப்பத்திற்கு உட்பட்டது. இதில் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. அந்த பஞ்சசீலமானாலும் அல்லது அட்டசீலமானாலும் அவர் மனமு வந்து அதன் மேன்மையை, அந்த ஒழுக்க நெறிகளின் மேன்மையை, உயர்வை, முக்கியத்துவத்தை உணர்ந்து தானாக முன்வந்து அந்த சீல நெறிகளை கடைபிடிக்க முன்வர வேண்டும். அவ்வாறு கடைபிடிப்பதுவே ஒழுக்க நெறியாகும். ஆக ஒரு மனிதரே இல்வாழ்க்கை வாழக்கூடிய ஒருவரை இந்த சீலத்தை ஏற்று வாழ வேண்டும் அல்லது இந்த சீலத்தை ஏற்று வாழ வேண்டும் என்று நாம் வற்புறுத்த முடியாது. பௌத்தராக வாழ முற்படுகிறவர்கள் பொதுவாக முக்கியமாக குறைந்தபட்ச ஒழுக்க நெறியாக 5 ஒழுக்க நெறிகள் இருக்கிறது. அதை பின்பற்ற வேண்டும். அது அவருடைய சொந்த விருப்பத்துக்கு உட்பட்டது. மேற்கொண்டு அவர் விரும்பினால் அவருடைய திறமைக்கு உட்பட்டு, அவருடைய ஆர்வத்திற்கு உட்பட்டு, அவருடைய முயற்சிக்கு உட்பட்டு அட்டசீலங்களை பின்பற்ற முடியும். அது அவர் விரும்பினால் மட்டுமே அதை ஏற்று 8 ஒழுக்க நெறிகளை ஏற்று வாழ முடியும். அதே போல அன்பான மக்களை, துறவு வாழ்க்கை என்று எடுத்துக்கொண்டோம் என்றால் பௌத்தத்தில் சாமநேர சாமநேரிகள், பிக்கு பிக்குணிகள் என்ற வாழ்க்கை முறை இருக்கிறது. சாமநேரர்கள் என்றால் புதிதாக துறவறம் ஏற்கக்கூடிய ஆண்களை குறிப்பிடுவது. சாமநேரிகள் என்றால் புதிதாக துறவறம் ஏற்கக்கூடிய பெண்களை குறிப்பது.
இந்த சாமணேரர் மற்றும் சாமணேரிகள் சீலம் என்பது தசசீலம் என்று சொல்லக்கூடிய 10 ஒழுக்க நெறிகள் இருக்கிறது. ஆக ஒருவர் சாமணேரராக வாழ வேண்டும் என்றாலும் சாமணேரிகளாக வாழ வேண்டும் என்றாலும் இந்த 10 ஒழுக்க நெறிகளை கடைபிடித்தாக வேண்டும். மேலும் பிக்கு பிக்குணிகள் என்ற வாழ்க்கை முறை இருக்குது. ஆண் துறவிகள் என்றால் பிக்குகள் என்றும் பெண் துறவிகள் என்றால் பிக்குணிகள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. ஆக பிக்குகளுக்கு, ஆண் துறவிகளாகிய பிக்குகளுக்கு 227 ஒழுக்க நெறிகள் இருக்கிறது. அந்த 227 ஒழுக்க நெறிகளையும் ஒரு பிக்கு கடைபிடித்தாக வேண்டும். அதே போல பிக்குணிகளுக்கு 311 ஒழுக்க நெறிகள் இருக்கிறது. பிக்குணிகளாக வாழ வேண்டிய அந்த பெண்கள் வாழ விரும்பினால் 311 ஒழுக்க நெறிகளை கடைபிடித்தாக வேண்டும். மேலும் அன்பான மக்களை, ஒருவர் சாமணரராக வாழ வேண்டுமா அல்லது துறவியாக வாழ வேண்டுமா, பிக்குவாக வாழ வேண்டுமா அல்லது இல்லற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ வேண்டுமா, துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து வாழ வேண்டுமா என்பது அவரவர்களுடைய சொந்த விருப்பத்திற்கு உட்பட்டது. இதில் யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. ஒருவர் துறவற வாழ்க்கை தான் மேன்மை, அது அவரால் முடியும் என்று விரும்பினால் அந்த துறவற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து பௌத்தத்தில் வாழலாம். அதே போல இல்லற வாழ்க்கை தான் அவர் மேன்மையாக கருதுகிறார், இல்லற வாழ்க்கை போதுமானது என்று அவர் விரும்பினால் இல்லற வாழ்க்கையை தேர்ந்தெடுத்து அவர் வாழலாம். ஆக இல்லற வாழ்க்கையோ துறவற வாழ்க்கையோ எதை தேர்ந்தெடுத்து வாழ வேண்டும் என்பது அவர் அவர்களுடைய சொந்த விருப்பத்திற்கு உட்பட்டது. ஆனாலும் துறவற வாழ்க்கை என்று வருகிற போது முக்கியமாக விஷயங்களை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகும். அதாவது ஒருவர் பௌத்தத்தில் துறவியாக வாழ வேண்டுமென்றால் அவர் தனக்குத்தானே சீவரம் உடுத்திக் கொள்வதோ அல்லது முடியை மடித்துக் கொள்வதாலோ துறவி ஆகிவிட முடியாது. ஏனெனில் பகவான் புத்தர் துறவற வாழ்க்கைக்கென்று ஒழுக்க நெறிமுறைகளை வகுத்து தந்துள்ளார். அந்த ஒழுக்க நெறிமுறைகளின்படி ஒருவர் துறவியாக நியமனம் செய்யப்பட்டால் மட்டுமே பௌத்த துறவியாக, சாமணேரராக அல்லது பிக்குகளாக அங்கீகரிக்கப்படுகிறார். சங்கத்தின் அனுமதியோடு ஒழுக்க பகவான் புத்தர் வகுத்து தந்த ஒழுக்க நெறிமுறைகளின்படி, வினய நெறிமுறைகளின்படி ஒருவர் சாமணராக நியமனம் செய்யப்பட வேண்டும். அதே போல பிக்குகளாக நியமனம் செய்யப்பட வேண்டும். அப்படி சங்கத்தின் அனுமதியோடு ஒழுக்க வினய நெறிமுறைகளின்படி நியமிக்கப்பட்டால் மட்டுமே அவர் சாமணேரராகவோ பிக்குவாகவோ அங்கீகரிக்கப்படுகிறார். அவ்வாறு இல்லாமல் ஒருவர் தனக்குத்தானே காவி உடை உடுத்திக்கொண்டு முடியை மழித்து கொண்டு பிச்சை பாத்திரங்களை ஏற்றுக்கொண்டு துறவியாக வாழ்வது என்பது அவர் மக்களை ஏமாற்றுவதோடு தன்னை தானே ஏமாற்றிக்கொண்டு பாவத்தை சம்பாதித்துக் கொள்கிறார், பாபத்தை பெருகிக் கொள்கிறார். துறவு வாழ்க்கை என்பது சாமணராக வேண்டுமென்றாலும் பிக்குவாக வேண்டுமென்றாலும் பகவான் புத்தர் வகுத்து தந்த அந்த வினய ஒழுக்க நெறிமுறைகளின்படி நியமிக்கப்பட்டிருக்க வேண்டும். அது முறையாக நியமிக்கப்பட்டால் மட்டுமே அவர் துறவியாக, பௌத்த துறவியாக அங்கீகரிக்கப்படுவார். மேலும் அன்பான மக்களே, இந்த ஒழுக்க நெறி என்பது பஞ்சசீலம் என்றாலும் அட்டசீலம் என்றாலும் தசசீலம் என்று சொல்லக்கூடிய சாமநேர சீலம் என்றாலும் 227 சீலங்கள் என்று சொல்லக்கூடிய பிக்குகளின் சீலம் என்றாலும் அது அவர் அவருடைய விருப்பத்திற்கு உட்பட்டது. அவர் துறவியாக ஒருவர் விரும்பினால் அவருக்கு உண்டான அந்த தகுதிகள் காணப்படும். துறவியாவதற்கான அந்த தகுதிகள் இருக்கிறதா என்று வினய நெறிமுறைகளின்படி அந்த தகுதிகள் இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். அது இருந்தால் யாரொருவரும் துறவியாக வாழ முடியும். அன்பான மக்களே, எனவேதான் இந்த ஒழுக்க நெறி என்பது பகவான் புத்தர் வகுத்து தந்த ஒழுக்க நெறி என்பது மிகவும் முக்கியமானதாகும். அந்த ஒழுக்க நெறி இல்லாமல் சீல, பாவனா மற்றும் பஞ்ஞா என்று சொல்லக்கூடிய அந்த அறம் இல்லாமல் இல்லற வாழ்க்கையோ துறவற வாழ்க்கையோ முழுமை பெறாது. அன்பான மக்களே, எனவே ஒழுக்க நெறிகளின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒவ்வொருவரும் மனமுவந்து தானாக அந்த ஒழுக்க நெறிகளின் மேன்மையை உணர்ந்து பின்பற்ற முன்வர வேண்டும். அவ்வாறு பின்பற்றுவது என்பது, அந்த ஒழுக்க நெறிகள் என்பது தமக்கு தன்னுடைய நலன் மட்டுமல்லாமல் சமூக நலனும் குடும்ப நலனும் இருக்கிறது. ஏனெனில் இந்த தனிமனித பிரச்சனைகளும் சமூக பிரச்சனைகளும் குடும்ப பிரச்சனைகளும் முக்கியமாக அந்த குறைந்தபட்ச ஒழுக்க நெறியாக இருக்கிற அந்த பஞ்சசீலத்தை அடிப்படையாகவே இருக்கிறது. பஞ்சசீலத்தை ஒருவர் மீறுகிற போது அங்கு பிரச்சனைகள் எழுகிறது. சமூகத்திலோ தனி மனிதனுக்கோ அல்லது குடும்பத்திலோ பஞ்சசீல அந்த ஒழுக்க நெறிகளை மீறும் போதுதான் பிரச்சனைகள் வருகிறது. ஆக இந்த சமூக கொடுமைகள் குறைய வேண்டுமெனில் இந்த ஒழுக்க நெறிகள் அதிகபட்சமாக மக்களால் பின்பற்றப்பட வேண்டும். எனவே தம்முடைய சொந்த நலன் கருதியும், தம்முடைய குடும்ப நலன் கருதியும், சமூக நலன் கருதியும் அறம் ஒழுக்கத்தை பின்பற்ற முன்வருவது மேன்மையான மனிதர்களின், பண்டிதர்களின் செயல்களாகும். எனவே அன்பான மக்களை, இந்த சிறிய விளக்கத்தின் ஊடாக உங்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த புத்த தம்ம சங்கத்தின் உயர்ந்த மேன்மையினால், பகவான் புத்தரின் சத்திய தம்மத்தால், ஒழுக்க நெறியினால் எல்லா உயிர்களும் இன்புற்ற வாழ வேண்டும் என்று நான் பிரார்த்தனை செய்கிறேன். சப்பே சத்தா சுகி ஹொந்து.